அந்த வகையில தான் அரசியலை படிக்கிறதுக்கும் பல அணுகுமுறைகள் இருக்குது. இப்ப நான் ரெக்கார்ட் இப்பதான் போட்டதால அணுகுமுறை என்னங்கிறத திரும்ப ஒருக்கா சொல்றேன். ஒரு விஷயத்தை பல வகையில எங்களால அணுக இயலும். உதாரணமா ஒரு பாடத்தை மாணவர்கள் பல முறையில அணுகி கற்பாங்க. சில மாணவர்கள் காதால கேட்டு அந்த அணுகுமுறை மூலமாக படிப்பாங்க. இன்னும் சில மாணவர்கள் ஒரு விஷயத்தை பார்த்து செஞ்சு பார்த்து அனுபவ ரீதியா படிப்பாங்க. இன்னும் சில மாணவர்கள் ஒரு விஷயத்தை காட்சி மூலமாக வரைபடம் மூலமாக வரைந்து படிப்பாங்க. இவ்வாறு ஒரு பாடத்தை பல முறைகள்ல அணுகி படிப்பாங்க. அதே அதே மாதிரி அரசியல் பாடத்தையும் பல முறையில் நாங்க அணுகி படிக்கிறோம். அதுதான் அணுகுமுறை. நாங்க தத்துவார்த்தங்கிற ஒரு முறையை வச்சு அரசியல் ஆய்வு முறையை வச்சு நாங்க அரசியலை படிக்கிறோம். ஒப்பீட்டு முறைங்கிற ஒரு சிஸ்டம் ஒரு முறையை வச்சு நாங்க என்ன செய்யறோம், எப்ரோச்சை வச்சு ஆஹ் அரசியலை படிக்கிறோம். வரலாற்று அணுகுமுறைங்கிற ஒரு முறையை வச்சு அரசியலை படிக்கிறோம். இப்ப இதுதான் அணுகுமுறை. இப்ப அணுகுமுறைங்கிற வார்த்தை விளங்கிட்டா மெசேஜ் பண்ணுங்க. அணுகுமுறைங்கிற வார்த்தை என்னன்னு விளங்கிட்டா? உண்மையை சொல்ல போனா ஆஹ் எனக்கு பிடிக்காத பாடம் இது. எப்படின்னா நான் ஏ லெவல் படிக்கிற டைம்ல இந்த தத்துவார்த்த அணுகுமுறை குறிப்பா நான் ஏ லெவல் எக்ஸாம் எழுதும் வரைக்கும் அந்த பாடத்தை படிக்கவே இல்லை. ஏண்டா எவ்வளவு படிச்சாலும் அது எனக்கு நிக்கிற நிக்கிறதே இல்லை. ஏண்டா நான் படிச்சது அப்படி. அந்த அணுகுமுறைண்டா எனக்கு சரியா யாருமே விளங்கப்படுத்தல. இந்த தத்துவம்டாலே எனக்கு என்னன்னு இது வரைக்கும் தெரியாம இருந்துச்சு. அப்ப அதனாலதான் இந்த அணுகுமுறைங்கிற வார்த்தையை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தினேன். இப்ப செட்ல போடுங்க, அணுகுமுறைங்கிறது உங்களுக்கு விளங்கிட்டா? ஓகே, சரி, அணுகுமுறை நீங்க விளங்கிட்டீங்க. ஓகே, இப்ப நாங்க அடுத்த இதுக்கு போவோம். அணுகுமுறை என்னன்னு நீங்க விளங்கிட்டீங்க. அணுகுமுறை என்னன்னு நீங்க விளங்கிட்டீங்கன்னா, அணுகுமுறைங்கிற இதெல்லாம் ஒரு அறிமுகத்துக்குள்ள வார ஒரு விஷயம்தான். அடுத்தது தேவைப்படும் அறிஞர்கள். இதை நம்ம நீங்க உங்களோட நோட்ஸ் நீங்க அத்தனை எடுக்க சொன்னேன், அந்த நோட்ஸ் நீங்க பிறகு வாசிச்சு பாருங்க. அதுல இதை பயன்படுத்தின பழைய கால அறிஞர்கள் யாரு, தற்கால அறிஞர்கள் யாரு, ஆஹ் என்ன மத்திய கால அறிஞர்கள், அப்படி ஒரு லிஸ்ட் ஒன்று இருக்குது. அதை நீங்க பாடமாக்கணும். உங்களுக்கு எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர் போன்ற கேள்விகளுக்கு அது வரலாம். ஆஹ் அது பாடமாக்குறதுக்கு நிறைய முறைகள் இருக்குது. அதை நான் உங்களுக்கு பிறகு சொல்லித்தரேன். அதாவது இந்த அறிஞர்களோட பெயர், ஆண்டுகள், இதெல்லாம் பாடமாக்குறதுக்கு ஒரு பெஸ்டான ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குது. அதெல்லாம் பொதுவாக சொல்லித்தரோம். ஏன்னா அதை வச்சு எல்லாத்தையும் பாடமாக்கலும் அதை நாங்கள் பார்ப்போம். ஆஹ் சரி, இப்ப அடுத்து நாங்க பார்க்க போறது தத்துவார்த்த அணுகுமுறையில அறிஞர்களை பாருங்க. அதே மாதிரி தத்துவார்த்த அணுகுமுறையின் பண்புகளை நாங்க பார்க்க போறோம். தத்துவார்த்த அணுகுமுறையின் பண்புகளை நாங்க பார்க்க போறோம். இதெல்லாம் ஷார்ட் நோட்ஸ் எழுதி எழுதி கொடுங்க.
இதெல்லாம் நான் எப்படி எடுத்தேன்னு சொன்னா, இப்பதான் ஒரு எத்தனை அஞ்சு மணிக்கு உங்களுக்கு கிளாஸ் ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் நான் இந்த ப்ரெசன்டேஷனை உருவாக்கினேன். எப்படின்னா ஏஐயை வச்சு நான் ஒரு ஆடியோவும் போட்டிருந்தேன். எதுலண்டா இந்த இந்த ஸ்டடி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஒரு சேனல் ஒன்று இருக்குது. அதுல ஏஐயை வச்சு எப்படி பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கிறேன்னு போட்டிருந்தேன். அதுல தான் இந்த நோட்ஸை ஃபுல்லா ஃபோட்டோ எடுத்து கூகுள் கூகுள் லென்ஸ்ல போய் அதை அப்படியோ டெக்ஸ்டா மாத்தி சாட்ஜிபிடிட்ட கொடுத்து இப்படித்தான் நான் இதை பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுக்க போறேன், உடனே எனக்கு ஒரு ப்ரெசன்டேஷன் உருவாக்கு அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு எதை உருவாக்கி தந்துச்சு. இதை நீங்க ஏ லெவல் எழுதுறாக்குன்ற வகையில இப்ப இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஏண்டா இப்ப ஏஐ உலகம் தானே, இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். சரி, இப்ப நாங்க தத்துவார்த்த அணுகுமுறையின் பண்புகளை பற்றி பார்க்க போறோம். சரி, தத்துவார் இப்ப நாங்க அணுகுமுறைனா என்னன்னு பார்த்துட்டோம். தத்துவார்த்த அணுகுமுறைனா என்னன்னு பா என்னன்னு பார்த்தோமா? இல்ல. நான் அதுல அறிமுகத்துல வந்து அணுகுமுறைனா என்னன்னு சொல்லியிருந்தேன். தத்துவார்த்த அணுகுமுறைன்னா என்ன? தத்துவ ரீதியில அந்த தத்துவார்த்த அணுகுமுறைங்கிற ஒரு ரீதியில அரசியலை படிக்கிறது தான் தத்துவார்த்த அணுகுமுறை. இதை நாங்க அறிமுகத்துல எழுதுவோம். எழுதிட்டு இந்த தத்துவார்த்த அணுகுமுறையில பண்புகளை பார்ப்போம். இந்த பண்புகளை நாங்க விளங்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அது என்ன தத்துவார்த்த அணுகுமுறைன்னு எங்களுக்கு விளங்கிடும். இப்ப உதாரணமா உதாரணமா ஆஹ் தத்துவார்த்த அணுகுமுறைண்டா என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் இந்த பண்புகளை நாங்க விளங்கினா தத்துவார்த்த அணுகுமுறை விளங்கியல் நான் சொல்லியிருந்தேன். இப்போ ஒரு மனிதனை பத்தி எங்களுக்கு விளங்கியல் என்று சொன்னா அவரோட ஒரு பிரயாணம் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏண்டா பிரயாணம் போகும்போது அவரோட பண்புகள் வெளிப்படும். சாப்பிடும்போது எப்படி நடந்து கொள்றாரு, ஆஹ் தூங்கும் போது எப்படி நடந்து கொள்றாரு, எங்களோட பேசும்போது எப்படி நடந்து கொள்றாரு, அந்த பண்புகள் வெளிப்படுற டைம்ல அந்த மனி மனிதனை பத்தி ஓரளவு எங்களுக்கு விளங்கல் மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் தத்துவார்த்த அணுகுமுறைன்னு என்ன என்று விளங்குறேன்னு சொன்னா அதுல பண்புகளை நாங்க விளங்கி கொண்டோம்னு சொன்னா அது எங்களுக்கு விளங்கிடும். எனவே இப்ப நாங்க தத்துவார்த்த அணுகுமுறையின் பண்புகளை பார்ப்போம். தத்துவார்த்த அணுகுமுறையின் பண்புகள் என்ன சொன்னா, முதலாவது அடிப்படை வினாக்களை எழுப்புதல். இதுக்கு முன்னுக்கு நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அது பர்சனலா என் வாழ்க்கையில நடந்த விஷயம் தான். இதை நீங்க காது தாழ்த்தி கேட்டீங்கன்னு சொன்னா தத்துவார்த்த அணுகுமுறை உங்களுக்கு விளங்கிடும். இதுக்கு இப்போ நீங்க கஷ்டப்பட்டு பாடமாக்கிட்டு நிக்க தேவையில்ல. இதை நீங்க விளங்கினீங்கன்னா உங்களுக்கு தத்துவார்த்த அணுகுமுறை விளங்கிடும் இன்ஷா அல்லாஹ். நான் வந்து ஒரு சவுண்ட் கிளியர் இல்லைண்டா சொல்லிடுங்க. விளங்கினேன், ஓகே. நான் வந்து ஒரு மத்ரஸாவுல படித்தேன். அந்த மத்ரஸாவுல வந்து நான் படிக்கிற காலத்துல நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. மாணவர்கள் வந்து நிறைய ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகி இருந்தாங்க. நிறைய மாணவர்கள் கெட்டு போயிருந்தாங்க. சில தவறான பழக்கங்களையும் ஈடுபட்டாங்க. அப்ப நான் யோசிப்பேன், இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இது யோசிச்சு கற்பனையில நான் எப்படி ஒரு மத்ரஸா இருக்கணும்னு சொல்லி கற்பனை பண்ணுவேன். ஒரு மத்ரஸான்னு சொன்னா மாணவர்கள் எல்லாரும் நட்பண்புகளோட இருக்கணும், அதே போல எந்த ஒரு கெட்ட பழக்கங்களும் இல்லாம மார்க்கத்தை நூறு சதவீதம் அழகான முறைக்கு அதை படிச்சு அதை வெளியாகணும். அப்படி ஒரு சூழல் உருவாகணும்னு சொன்னா அதுக்கு என்னென்ன இருக்கணும், அதுல இருக்கிற தலைவர்கள் எப்படி தெரிவு செய்யப்படணும், அந்த மாணவர்களை உற்சாகமூட்ட என்ன செய்யணும் போன்ற எண்ணக்கருக்கள் மாதிரி சில விஷயங்களை உருவாக்கி அதை என்ன செய்வேன், ஆஹ் எங்கட உஸ்தாத்மார்ட்ட போய் விளங்கப்படுத்துவேன். இப்படித்தான் உஸ்தாத், இப்படி ஒரு விஷயம் இருக்குது, மாணவர்கள் உற்சாகம் இல்லாம இருக்கிறாங்க, எனவே நாங்க அவங்களுக்கு ஒரு அவார்ட் கொடுக்குற சிஸ்டத்தை உருவாக்குவோம், அங்க இருக்கிற பொறுப்பாளர்களுக்கு ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை நாங்க செய்வோம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்ப அவர் கேட்டுட்டு இருப்பாரு. அதே போல ஆஹ் இன்னும் சில ஆஹ் மாணவர் தலைவர் ஒரு ஆள் இருக்கிறாரு, அவரை தெரிவு செய்யறதுக்கு நாங்க தேர்தல் வைப்போம் அப்படின்ற விஷயங்கள் நான் சொல்லுவேன். அப்ப அவர் கேட்டுட்டு இருப்பாரு, ஆனா அதை செய்ய மாட்டாரு. ஆனா கொஞ்சம் காலம் போனதுக்கு பிறகு அவங்க திட்டம் போட்ட மாதிரி எடுத்துட்டு வருவாங்க, ஆஹ் இப்படி நாங்க செய்வோம். இப்ப அந்த அவார்ட் ஃபங்க்ஷன் எங்க மதரசால நடக்குது, நான் சொல்லி நடக்கல, ஆனா அந்த சிந்தனை வந்து தோண்டினுச்சு. அப்ப இப்படி என்ன செய்வேன், இந்த மதரசா இப்படி இருக்கணும் அப்படின்னா கற்பனை பண்ணுவேன். அதே போல அந்த மதரசா இப்படி இல்லாத காரணம் என்னன்னு நான் சிந்திப்பேன். இங்க இருக்கிற நிர்வாகிகள் பிரச்சனையா, அல்லது இப்ப மாசம் மாசம் லட்சக்கணக்குல காசு கொடுத்து அவங்கள வேலைக்கு வச்சிருக்கீங்க, அவங்க வேலையை சரியா செய்யறாங்களா, இல்ல அதுல பொடுபோக்கு அரிக்கிறாங்களா, என்ன காரணம், இவங்களால ஏன் இதை செய்யலாம் இருக்குது, இப்படி போன்ற பல விஷயங்களை நாங்க யோசிப்போம். யோசிச்சு ஆஹ் அந்த நிறுவனங்கள் மீது ஒரு மதிப்பீடு செய்வோம், ஏன் இப்படி இருக்குது. அப்ப நாங்க எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசுவோம், இப்படி இருக்குது. அப்ப அவங்களும் சொல்லுவாங்க, ஓ என்னென்ன பிரச்சனை இருக்குது, நான் லீவு கேட்டு போனேன், அவங்க இப்படி எல்லாம் செய்யறாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்ப நாங்க இதுக்கு என்ன தீர்வு உண்டு யோசிப்போம், பேசுவோம், இதுக்கு இப்படித்தான் செய்யணும் இப்படி பேசுவோம். ஆனா கடைசியில அந்த சபையை எப்படி முடிப்போம்னு சொன்னா, ஆஹ் எங்களால எதுவும் செய்யலாது, ஆஹ் இப்படி பேசி பேசியிருந்தா எதுவும் மாறாது ஆஹ் சொல்லி ஒன்றுமே செய்ய இல்லாம நாங்க கலைஞ்சிட்டு போயிட்டு. இப்ப நாங்க முடிப்போம் கதையை. தத்துவார்த்த அணுகுமுறைண்டா இதுதான் தத்துவார்த்த அணுகுமுறை. சும்மா சிம்பிளா சொல்றேன். கிரேக்க காலத்துல, அதாவது பழைய காலங்கள்ல என்ன செய்வாங்கண்டா, அறிஞர்கள் இருந்துட்டு யோசிப்பாங்க, நம்மட ஊர்ல நம்மட சமூகத்துல ஏன் இவ்வளவு பிரச்சனை, மக்கள் வந்து சமத்துவம் இல்லாத முறையில் நடத்தப்படுறாங்க, ஒரு நீதி இருக்குது இல்ல, அப்ப ஒரு அரசு எப்படி இருக்கணும்னு கற்பனையில யோசிப்பாங்க. ஆஹ் ஒரு அரசுன்னு சொன்னா அது நீதியா இருக்கணும். அது எப்படி யோசிப்பாங்கன்னு சொன்னா ஒரு என்ன இலட்சியவாத நோக்குல யோசிப்பாங்க. இலட்சியம், நியமம் சார் கருத்துக்கள் அவங்களுக்கு விளங்காது. அப்படின்னா ஆஹ் நல்லது கெட்டது அடிப்படையில யோசிக்கிறது.
இது வந்து இருந்தா நியாயமா நியாயம் இல்லையா, மக்கள் வந்து சந்தோஷமா வாழ்றதா எப்படி இருக்கணும், அதாவது அஹ் உண்மை பொய்ங்கிறது எப்படி, அது ஒரு நியமம் சார் கருத்துக்கள் நிறைய வரும். அப்படின்னா உண்மை பொய், ஆஹ் நீதி அநியாயம், இப்படியான நல்லது கெட்டதுன்னு பாக்குறது, இது நீதியா நியாயம் இல்லையா, நீதியா நீதி இல்லையான்னு பாக்குறது, இதுதான் அந்த நியமம் சார் கருத்துக்கள். அப்ப என்ன செய்வாங்க, இந்த அரசு வந்து எப்படி இருக்கணும்னு யோசிப்பாங்க. யோசிச்சு சில எண்ணக்கருக்களை உருவாக்குவாங்க. இப்படி இப்படித்தான் இருக்கணும்னு உருவாக்குவாங்க. உருவாக்கிட்டு அதை போய் விளக்குவாங்க. இப்ப நான் என்ன செஞ்சேன், எங்க மதரசாவில யோசிச்சேன் எப்படி இருக்கணும்னு யோசிச்சேன், அது மாதிரி அவங்களும் யோசிப்பாங்க. யோசிச்சுட்டு அவங்களுக்கு ஐடியா வருமே. இப்ப எனக்கு வந்துச்சு ஐடியாக்கள், எப்படி ஒரு என்ன அவார்ட் கொடுக்கறது, அது மாதிரி அவங்களுக்கு சில ஐடியாக்கள் வரும். அந்த ஐடியாக்களை போய் விளங்கப்படுத்துவாங்க. ஆஹ் நீதிண்டா இப்படித்தான், நியாயம்டா இப்படித்தான், இதுல முக்கியத்துவம் என்ன, இது இருந்தா என்ன நடக்கும், இது இல்லாட்டி என்ன நடக்கும், இது அதெல்லாம் விளங்கப்படுத்துவாங்க. ஆஹ் ஆரம்பத்துல ஏற்றுக்கொள்ளப்படாது, ஆனா பிற்காலங்கள்ல அது சில டைம்ல ஏற்றுக்கொள்ளப்படும். ஆஹ் இப்படி என்ன செய்வாங்க, அரசியலை ஆஹ் படிக்கிறது தான் தத்துவார்த்த அணுகுமுறை. சரியா? இப்ப தத்துவார்த்த அணுகுமுறைன்னு ஒரு அளவுக்கு உங்களுக்கு விளங்கிட்டா, தத்துவார்த்த அணுகுமுறைங்கிறது என்ன, சும்மா நோமலா நோட்ஸ் எல்லாம் வாசிக்காம ஆஹ் இதுதான தத்துவார்த்த அணுகுமுறை அப்படின்னு உங்களுக்கு இன்றைக்கு விளங்கினுச்சா? ஒரு விஷயத்த என்ன சொன்னான், ஒரு பிரச்சனைய கற்பனையில யோசிச்சு அதுக்கு தீர்வு காண்றதுதான் தத்துவார்த்த அணுகுமுறைன்னு சொன்னேன். இப்ப செல்லுங்க, உங்களுக்கு சும்மா நோமலா ஒரு அளவுக்கு தத்துவார்த்த அணுகுமுறை விளங்கிட்டா? என்ன நோட்ஸ் வாசிக்கல. ஆஹ் சரி, எஸ் எஸ் சரி, உங்களுக்கு விளங்கிடுச்சு, அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நாங்க நோட்ஸை பார்ப்போம்.
Good.
ஆன் பண்ணப்பட்டிருக்கு, மைக் கட் பண்ணுங்க.
அதுல டவர் டவர்ல இது மேல
நான் அங்கிருந்து கால் வச்சு தான் வந்து WhatsApp இன்னைக்கு வர பாரு.
மைக் தாண்டி பாருங்க, தெரியாம ஆன் பண்ணப்பட்டிருக்கும், அதை கட் பண்ண ஏழுண்டா கொஞ்சம் நல்லா.
இல்ல.
சரி, தத்துவார்த்த அணுகுமுறையின் பண்புகள். முதலாவது அடிப்படை வினாக்களை எழுப்புதல். நான் சொன்னனே, அடிப்படை வினாக்களை எழுப்புவாங்க. உலகம் பத்தி, அரசியல் பத்தி அடிப்படை வினாக்களை எழுப்புவாங்க. ஏன் இப்படி இருக்குது? நான் கேட்டேனே கேள்வி எங்க மதரசாவுல, ஏன் மாணவர்கள் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறாங்க, ஏன் ஒழுங்கா படிச்சு கொடுக்குறாங்கல்ல, ஏன் குறைய ரிசல்ட்ஸ் எடுக்கிறாங்க, ஏன் இந்த மதரசா உருவாக்கப்பட்டுச்சு, இதோட நோக்கம் என்ன, இதெல்லாம் நாங்க யோசிப்போம். இதெல்லாம் நாங்க யோசிப்போம். பேசுறது விளங்குதா?
ஆஹ் சரி சரி, என்ன நான் பேசுற அந்த மைக்ல அடையாளம் காட்டுது அதான். சரி, அடிப்படை வினாக்களை எழுப்புது. நான் மதரசாவுல அடிப்படை வினாக்களை எழுப்பினேன் தானே, அதை மாதிரி இவங்க எழுப்புவாங்க. பார்ப்பாங்க இந்த உலகத்தை, இந்த உலகம்டா என்ன, இந்த உலகம் ஏன் உருவாக்கப்பட்டுச்சு, ஆஹ் மனுஷன் ஏன் படைக்கப்பட்டிருக்காங்க, இதெல்லாம் யோசிப்பாங்க. இப்ப நான் மதரசா வச்சு யோசிச்சேனே, மதரசா ஏன் உருவாக்கப்பட்டுச்சுன்னு யோசிச்சேன். ஏன்டா நடக்கிற அநியாயங்கள்லாம் பார்த்துட்டு மதரசா உருவாக்கப்பட்ட நோக்கம் என்னன்னு விளங்கினா தான் அதுக்கேத்த மாதிரி மதரசா இருக்கணும். ஆனா அப்படி இல்லைன்னா என்ன காரணம் நான் யோசிப்பேன். மதரசா உருவாக்கப்பட்டது நல்ல ஆலிம்களை உருவாக்குறதுக்கு. நல்ல ஆலிம்களை உருவாக்கி அனுப்பணும்னு சொன்னா அங்க முறையாக கற்பிக்கப்படணும். ஆனா கற்பிக்கப்படுதில்லை, அவ்வளவு பிழை நடக்குது. என்ன காரணம்? இதை நாங்க யோசிப்போம். அப்ப இதே போலதான் அவங்க யோசிக்கிறாங்க, இவ்வளவு பிரச்சனை நடக்குது, அப்போ உலகம்ங்கிறது என்னத்துக்கு உருவாக்கப்பட்ட, மனிதன் ஏன் உருவாக்கப்பட்டிருக்கான், ஏன் படைக்கப்பட்டிருக்கான், இப்படிங்கிற அடிப்படை வினாக்களை எழுப்புவாங்க. அரசியல் ரீதியாகவும் எழுப்புவாங்க. ஒரு ஆட்சியாளன் எப்படி இருக்கணும், அரசு வந்து ஒரு அரசோட பணி என்ன, அரசாங்கத்தோட பணி என்ன, இப்படி அடிப்படை கேள்விகளை எழுப்புவாங்க. இதுதான் முதலாவது பண்பு. இரண்டாவது பண்பு, எண்ணக்கருக்களில் பொருளை உறுதிப்படுத்தல். இப்ப என்ன செய்வாங்க, இப்படி கேள்விகளை எழுப்புவாங்க தானே, எழுப்பிட்டு கற்பனை பண்ணுவாங்க. கண் பண்ணும்போது அவங்களுக்கு சில ஐடியாக்கள் கிடைக்கும், சில விடைகள் கிடைக்கும். அப்ப சில எண்ணக்கருக்களை அவங்க உருவாக்குவாங்க. உருவாக்கிட்டு அதை விளங்கப்படுத்துவாங்க. நான் விளங்கப்படுத்திட்டு இப்ப எங்களை ஆஹ் உஸ்தாத்மார்ட்ட இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது, இப்படி செஞ்சு பாருங்க அப்படின்ட்டு. அது மாதிரி அவங்க விளங்கப்படுத்துவாங்க. பாருங்க, நீதின்னு ஒன்று இருக்குது, நீதி கட்டாயம் தேவை, அது இல்லாட்டி வந்து என்ன சமத்துவம் தேவை. அரிஸ்டோட்டில் சொன்னாரு சமத்துவம் தேவை, அது இல்லாட்டி தான் எல்லா புரட்சிகளும் நடக்குது, எனவே சமத்துவம் ஒன்று உருவாக்குங்க அப்படிங்கிறார் அரிஸ்டோட்டில். அதே மாதிரி எண்ணக்கருக்களை விளங்கப்படுத்துவாங்க. சுதந்திரம், சுதந்திரத்துல நன்மை என்ன, சுதந்திரத்துல தீமை என்ன, சுதந்திரத்துல பண்பு என்ன, இதை நீங்க கொண்டு வந்தா என்ன நடக்கும், இது மட்டும் இல்லாட்டி உலகத்துல என்னென்ன பிரச்சனை நடக்கும், இதெல்லாம் விளங்கப்படுத்துவாங்க. இரண்டாவது பண்பு. மூணாவது பண்பு, இலட்சிய சார்ந்த நோக்கங்கள் ஈடுபாடு காட்டுவாங்க. நான் சொன்னனே, அதாவது நான் ஏன் எங்களை மத்ரஸாவுல எல்லாத்தையும் யோசிச்சேன், எப்படி யோசிச்சேன், எந்த முறையில யோசிச்சேன், எது நல்லம் எது கெட்டதுன்னா யோசிச்சேன். நீங்க மதரசா இப்படி நல்லா இருக்கணும்டா என்னென்ன பண்புகள் இருக்கணும், கெட்டதா இருக்கிறதுக்கு என்னென்ன காரணம் யோசிச்சேன். இலட்சிய சார்ந்த நோக்கங்களில் ஈடுபாடுண்டா நல்லது கெட்டதுன்னு சிந்திக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹலால் ஹராம்னு சொல்லுவோமே, அத மாதிரி ஆஹ் இலட்சிய சார்ந்த நோக்கத்துல எதையும் பார்க்கிறது. எப்படி இருந்தா நல்லம், எப்படி இருந்தா கூடாது. ஒரு அரசு நல்ல அரசுண்டா அது எப்படி இருக்கணும், அதுக்கு என்னென்ன பண்பு இருக்கணும், கெட்ட அரசுண்டா அது எப்படி இருக்கணும், இப்படித்தான் அவங்களோட சிந்தனை இருந்துச்சு. இதுதான் இலட்சிய சார்ந்த நோக்கங்களில் ஈடுபாடு.
நாலாவது, எவ்வாறு இருத்தல் வேண்டும் என்பதை ஆராய்தல். அவங்க எப்படி இருக்கணும்னு ஆராய்வாங்கன்னு சொன்னானே, பெஸ்ட் பண்பு பார்த்தோம், அடிப்படை கேள்விகளை எழுப்புவாங்க, கேள்வி எழுப்பிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தோம், நாங்க ரெண்டாவது என்ன பார்த்தோம்? ஆஹ் எண்ணக்கருக்கள பொருளை தெளிவுபடுத்துவாங்க. மூணாவது இலட்சிய நோக்கங்களில் ஈடுபடுவாங்க. நாலாவது எவ்வாறு இருத்தல் என்பதை ஆராய்வாங்க. எப்படி இருக்கணும், ஒரு நல்ல அரசு எப்படி இருக்கணும். ஆஹ் இதை நீங்க லேசா பாடமாக்குறீங்கன்னு சொன்னா இதோட ஓடரை கொஞ்சம் குழப்பினீங்களா சரி பாருங்க. முதலாவது என்ன செய்யறாங்க? அடிப்படை வினாக்கள் எழுப்புறாங்க. வினாக்கள் எழுந்தா மனிதன் அடுத்தது என்ன செய்வான்? சிந்திப்பான். அடுத்தது எவ் என்ன சிந்திப்பான். அதை நீங்க எத்தனாவது பாயிண்ட்ஸ் சிந்திப்பான்ங்கிறது? ஆஹ் சிந்திப்பான்ங்கிறது என்ன இருக்கு? நாலாவது பாயிண்ட்ஸ். இதை நீங்க ரெண்டாவது எழுதிடும், எவ்வாறு இருத்தல் வேண்டும் என்பதை ஆராய்தல். எப்படி சிந்திக்கிறான்? இலட்சிய நோக்குல, நல்லதா கெட்டதா, இலட்சிய நோக்குல அவன் சிந்திக்கிறான். சிந்திச்சு என்ன செய்யறான்? எண்ணக்கருக்களை உருவாக்குறான். அந்த எண்ணக்கருக்களை ஆஹ் பொருளை விளங்கப்படுத்துறான். அந்த எண்ணக்கருக்கள் பொருளை விளங்கப்படுத்துறான். அடுத்த பாயிண்ட்ஸ். அப்ப இப்படி நீங்க ஓர்டர் ஆக்கினீங்கன்னா லேசா உங்களுக்கு பாடம் நிற்கும். இதுவும் ஒரு நல்ல மெத்தட் தான். ஆஹ் அதே மாதிரி தத்துவ கோட்பாடுகளின் அடிப்படையில் மதிப்பீடு செய்தல். ஆஹ் தத்துவ கோட்பாடுகளின் அடிப்படையில் ஆஹ் மதிப்பீடு செய்தல்ங்கிற பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, தத்துவ கருத்துக்களின் அடிப்படையில் அரசியல் நிறுவனங்களின் தொழிற்பாட்டை மதிப்பீடு செய்தல். அது அதுல பாயிண்ட்ஸ் தான் இது கொஞ்சம் சுருக்கமா தந்திருக்கிறாங்க. அதாவது அரசியல் நிறுவனங்களோட தொழிற்பாடை மதிப்பீடு செய்தல். நான் செஞ்சனே கொடுக்குற சம்பளத்துக்கு இவங்க என்ன செய்யறாங்க, கோட்டை உஸ்தாத் மாதிரி என்ன செய்யறாங்க, இந்த நிறுவனம் டிசிப்ளின் ஆபீஸ் எப்படி நடக்குது, மேனேஜ்மெண்ட் ஆபீஸ் எப்படி நடக்குது, அப்ப அந்த நிறுவனங்களை மதிப்பீடு செஞ்சோம். இவரு கொடுத்த வேலையை செய்யறாரு இல்ல. அப்ப அதே மாதிரி அவங்க மதிப்பீடு செய்வாங்க. பாராளுமன்றம் இப்ப எப்படி போயிட்டு இருக்குது, ஆஹ் நீதிமன்றம் எப்படி போயிட்டு இருக்குது, இது இப்படி போனா எங்க போகும், இது நல்லா போனோம்னா என்ன பண்பு வேணும், இப்படி அவங்க யோசிப்பாங்க. சரியா? இப்படி அவங்க யோசிப்பாங்க. அதே போல முன் வகுக்கப்பட்ட கோட்பாடுகளில் தங்கியுள்ளது அப்படின்னா ஆஹ் சில இவங்களோட அந்த சிந்தனையெல்லாம் எப்படி இருக்கும்னா ஏற்கனவே வகுக்கப்பட்ட கோட்பாடுகள் அது தங்கியிருக்குது. இது உங்களுக்கு பெருசா தேவையில்லை. இந்த அஞ்சு பண்புகளையும் நீங்க நல்ல முறையில பாருங்க. அடுத்தது தத்துவார்த்த அணுகுமுறை நன்மை தீமை. நான் நினைக்கிறேன் தத்துவார்த்த அணுகுமுறை தான் இன்றைக்கு படிக்கலும் போல. ஏண்டா ஒப்பீட்டு அணுகுமுறை இதை விட பெருசு. தத்துவார்த்த அணுகுமுறை ஆஹ் இது மட்டும் நான் ஏன் படிக்கலன்னு சொன்னா இது கொஞ்சம் கஷ்டமானதானே, இதை நாங்க படிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா மற்ற இதை டக்குன்னு முடிச்சிடலாம். இப்ப நாங்க தத்துவார்த்த அணுகுமுறை நன்மையை பார்ப்போம். இந்த தத்துவார்த்த அணுகுமுறையை பயன்படுத்தி அரசியலை நாங்க படிக்கிறதால என்ன நன்மை? இப்ப தத்துவார்த்த அணுகுமுறைங்கிறது ஒரு டூல் மாதிரி, அரசியலை படிக்கிற ஒரு டூல் மாதிரி. சரியா? இப்ப உதாரணமா சொல்றேனே, ஒரு ஒரு அரிசி பேக் ஒன்று இருக்குது. அந்த அரிசி பேக்ல இருக்கிற அரிசி எல்லாம் நாங்க எடுக்கணும். கையாலையும் அள்ளி எடுக்கலும், ஒரு என்ன ஒரு கிளாஸாலையும் அள்ளி எடுக்கலும், அல்லது என்ன செய்யலும், பேக் எடுத்து கொட்டையும் ஏழும் கொட்டவும் ஏழும். அப்ப இத மாதிரி அரசியல்ங்கிற அந்த அறிவை நாங்க எடுக்கிற முறை தத்துவார்த்தம்ங்கிற ஒரு கோப்பையிலையும் எடுக்கலாம், ஒப்பீடுங்கிற ஒரு கிளாஸ்லயும் எடுக்கலும். அப்ப அதுலதான் நாங்க தத்துவார்த்த அணுகுமுறையிலிருந்து எடுக்க போறோம். அப்ப அந்த தத்துவார்த்த அணுகுமுறை என்னன்னு தெரிஞ்சிருக்கணுமே. இப்ப கிளாஸ்ல இருந்து அரிசி எடுக்க போறோம்டா கிளாஸை பத்தி தெரிஞ்சிருக்கணும் எங்களுக்கு. அப்ப நாங்க என்ன செய்யறோம் அப்படின்னா, இப்ப தத்துவார்த்த அணுகுமுறை என்னன்னு பார்த்தோம். தத்துவார்த்த அணுகுமுறைண்டா ஃபர்ஸ்ட்டுக்கு அணுகுமுறை என்னன்னு பார்த்தோம். ஒரு விஷயத்தை அணுகிற முறை, அரசியலை நாங்க அஹ் அணுகிற ஒரு ஆய்வு முறை தத்துவார்த்த அணுகுமுறை என்று பார்த்தோம். ரெண்டாவது பாயிண்ட்ஸ்ல என்ன எழுதுவோம்? இதை வந்து இந்தந்த அறிஞர்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க, அதை எழுதுவோம். அடுத்தது என்ன எழுதுவோம்? தத்துவார்த்த அணுகுமுறையின் பண்புகள், அதை நாங்க எழுதுவோம். எப்படி இருக்கணும், ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன அடிப்படை கேள்விகள் எழுப்புவாங்க, அடுத்தது எவ்வாறு இருக்கணும்னு சிந்திப்பாங்க, எண்ணக்கருக்களை உருவாக்கி அதை விளங்கப்படுத்துவாங்க, அந்த சிந்திப்பு இலட்சிய நோக்குல இருக்கும், ஆஹ் இப்படியான அந்த நிறுவனங்களை மதிப்பீடு செய்வாங்க. இதெல்லாம் பண்புகளை பார்த்தோம். இப்ப தத்துவார்த்த அணுகுமுறை நன்மை என்ன, தீமை என்னன்னு பார்க்க போறோம். நன்மை என்ன? அகநிலை நோக்கி ஆராய்தல். அகநிலை, சரி, முதல் இதுவரைக்கும் விளங்கிட்டா மெசேஜ் போடுங்க. இவ்வளவு நேரம் படிச்சு தந்ததுல வாய்ஸ் ஸ்ட்ரக் ஆகாம அது அப்படியோ அழகான முறை விளங்கிட்டா என்று மெசேஜ் போடுங்க. விளங்கலைன்னா விளங்கலைன்னு சொல்லுங்க. ஆஹ் என்ன விலங்கல்ல செல்லவங்க செல்றவங்க அந்த நேரத்துல மட்டும்தான் முட்டாளா இருப்பாங்க. ஆனா காலம் பூராவும் புத்திசாலியா இருப்பாங்க. எனவே பயப்படாம விலங்கல்னா விலங்கல்னு சொல்லுங்க. பிரைவேட்டா நான் அனுப்புங்க. ஆஹ் அப்படியும் வைக்க முடியும்னா WhatsAppல போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி விளங்கி எடுத்துட்டு போங்க. விளங்குறது தான் முக்கியம். படிப்புங்கிறது என்ன தெரியுமா? நாங்க கற்றல் படிப்பு அப்படிங்கிறது ஒரு விஷயத்த என்னென்னு தெரியாம, அடியும் தெரியாம, நுனியும் தெரியாம, அழிகிற சொற்களும் ஒன்றும் விளங்காம அது அப்படியே ஒரு பாடமாக்குறது கற்றலே இல்லை. அது ஒரு கடினமான செயல். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு பிள்ளை செய்யுதுன்னு சொன்னா மிக கஷ்டப்பட்டு அவங்க ட்ரை பண்றாங்க, ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. ஆனா அது ஹார்ட் ஒர்க்கும் இல்லை, அதனால டைம் தான் வேஸ்ட் ஆகும். எங்களை நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனா நாங்க அப்படி படிக்கக்கூடாது. ஒரு விஷயத்த சிம்பிளான முறையில விளங்கி அந்த விளக்கத்தை நாங்க நோட்ல எழுதி வச்சிருவோம். ஏன்னா அந்த விளக்கம் மறந்துடும் எங்களுக்கு, நோட்ல எழுதி வச்சிருவோம். ஆஹ் அந்த விளக்கத்தை சிம்பிளா விளங்கி வச்சிருந்து என்ன செய்வோம்னா அந்த கீ பாயிண்ட்ஸ்களை எடுத்து அதை பாடமாக்கி அதுல விளக்கங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாங்கள் தேடுவோம், வாசிப்போம். அந்த டைம்ல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விளங்கி கொள்வோம். அதெல்லாம் வச்சு எக்ஸாம்ல எழுதுவோம். ஆஹ் சரி, இப்போ நாங்க தத்துவார்த்த நன்மைகளை பார்ப்போம். கிளாஸ் இன்னும் நாலு நிமிட மினிட்ல ஆஃப் ஆகும். திரும்ப நாங்கள் ஒரு லிங்க்ல உள்ளுக்கு வருவோம். இப்ப அகநிலை நோக்கில் ஆராய்தல், இது முதலாவது நன்மை. அகநிலை நோக்கில் ஆராய்தல் அப்படின்னா என்னண்டா, இந்த தத்துவார்த்த அணுகுமுறை என்ன செய்யுதுண்டா, நாங்க இந்த அரசியலை தத்துவார்த்த அணுகுமுறை மூலமா படிக்கிற எப்படின்னா, நான் சொன்னேன் தானே, ஆஹ் ஒரு அரிசி இருக்குது, அந்த அரிசியை நாங்க ஒவ்வொரு பாத்திரத்தால ஒவ்வொரு இதால நாங்க அள்ளையிலுன்னு சொல்லி, அதான் அணுகுமுறைன்னு சொன்னேன். அதுல தத்துவார்த்த அணுகுமுறை அப்படிங்கிறது என்ன? சும்மா செல்லுவோமே, ஒரு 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 கிளாஸ் கிளாஸ்ங்கிற ஒன்றுதான் தத்துவார்த்த அணுகுமுறை. இப்ப இந்த தத்துவார்த்த அணுகுமுறை என்ன செய்யுதுன்னா, நாங்க அதால அரிசி அள்ளுறோம், இந்த அரிசியில் அறிவு எடுக்கிறோம். இது உண்மையில என்ன செய்யுதுண்டா, அகநிலை நோக்கில ஆராயிரண்டா அந்த ஒவ்வொரு அரிசா எடுத்து அதை அப்படியோ நுணுக்கு காட்டில மைக்ரோஸ்கோப்ல வச்சு அதுல என்னென்ன பதார்த்தங்கள் இருக்குது, இது எப்படி உருவாக்கப்பட்டிருக்குது என்று அகநிலையில ஆழம் ஆராய்ச்சி செய்யறதுதான் அகநிலை நோக்கில் ஆராய்தல். ஆஹ் எங்களுக்கு தெரியும், ஆஹ் என்ன எங்களுக்கு தெரியும், கண்ணை தெரியும். எங்களோட கண், மனிதன்ட கண் வெளிப்படையில பார்க்கும்போது ஓ கண் பார்க்கலும், இது புறநிலையில ஆராய்ச்சி செய்யறது. அகநோக்குல ஆராய்ச்சி செஞ்சோம்னா நாங்க சைக்காலஜில படிப்போம், இந்த கண் எப்படி ஒர்க் ஆகுது, பயோலையும் அவங்க படிப்பாங்க, கண் எப்படி வேலை செய்யுதுன்னு உள்ளுக்கு போய் ஆராய்ச்சி செய்யறது. அதுக்குள்ள போனா சென்சேஷன், பெர்செப்ஷன், அதாவது உளக்காட்சி, உள உணர்ச்சி, உள நுணர்வு, சரியா, புலனுறுப்பு, இப்படி அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. நீங்க ஒரு பொருள் வந்து என்ன ஒளிப்பட்ட உடனே அது உங்களோட கண்ணுல தெரிக்குது, தெரிச்சது எப்படி உள்ளுக்கு போய் அந்த நரம்புல கனெக்ட் ஆகுது, அது எப்படி புலன் உணர்ச்சி பெறுது, அதை எப்படி மூளையை கொண்டு போய் பார்க்கிற இடத்துக்கு கொண்டு செல்லுது, அந்த படம் தலகுல விளங்குற அந்த படத்தை அதை எப்படி நேராக்குது, அதே மாதிரி உங்களோட பழைய அனுபவங்கள் அதுகளை வச்சு அதுக்கு எப்படி அது கருத்து கொடுக்குது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் படிக்கும்போது ஆஹ் இறைவன் எவ்வளவு நுணுக்கமாக படைச்சிருக்கிறான், அதை அவன் எவ்வளவு அறிவாளவன், அவன் எவ்வளவு ஞானம் உள்ளவன், அவன் எங்களுக்கு எப்படி கண்ணை படைச்சிருக்கான், அவன் எப்படி எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான்ங்கிற விஷயங்கள்ல நாங்கள் உணர்ந்து கொள்வோம். இதான் அகநிலை நோக்கில் ஆராய்வு. அப்ப இப்படித்தான் இந்த தத்துவார்த்த அணுகுமுறை வேலை செய்யுது. இவங்க அரசியலை நீதிண்டா சும்மா நீதியா இருக்கணும்னு சொல்லிட்டு போல, நீதியா இருந்தா ஏன் இருக்கணும், அது எப்படி அந்த நீதிங்கிறது இந்த உலகத்துல வந்துச்சு, நீதிங்கிற எண்ணக்கரு எப்படி தோற்றம் பெற்றுச்சு, அது இருந்தா அந்த உலகத்துல என்ன நடக்கும், அது இல்லாட்டி என்ன நடக்கும், இப்படி அக்கு வேற ஆணி வேற பிரிஞ்சு ஆராய் பிரிச்சு ஆராய்ச்சி செஞ்சாங்க. இதான் அகநிலை நோக்கில் ஆராய்தல். இதை விளங்கி கொள்ளுங்க. சரி, அடுத்தது பெருமானம் சார்ந்த தீர்ப்புகள். நான் சொன்னனே நல்லதா கெட்டதான்னு பாக்குறது பெருமானம் சார் தீர்ப்புகள். ஒரு பெருமானம், இப்ப ஒரு மனிதன் இருக்கிறான், அவன் வந்து பெற்றோர்களோட நல்ல முறையில் நடந்து கொள்றதில்ல, பெற்றோருக்கு வேலை செஞ்சு கொடுக்கறது இல்ல, அவங்கள வந்து எரிஞ்சு விடுறது. அப்ப இவருக்கு என்ன பெருமானம் இருக்குது? அவர்கிட்ட பெருமானம் இல்லை, அவர்கிட்ட இருக்கிற பண்புகள்லாம் கெட்ட பண்பு. இன்னொரு மனிதர் இருக்கிறார், பெற்றோர்களோட கண்ணியமா நடந்து கொள்றாரு, அவங்க சொல்ற வேலைகளை அவங்க சொல்றதுக்கு முதலே செஞ்சு கொடுக்குறாரு. அப்ப இவருக்குள்ள ஒரு பெருமானம் இருக்குது. அப்ப பெருமானம் சார்ந்த தீர்ப்புண்டா இவங்களோட சிந்தனை எல்லாம் எது சரி எது பிழை. ஒரு அரசு வந்து நல்லா இருக்கணும்டா என்னென்ன பண்புகள் இருக்கணும், அது வந்து மோசமா இருக்கிற என்னென்ன பண்பு, பெருமானம் சார்ந்த தீர்ப்புகளை வழங்குவாங்க. இது உண்மையிலே ஒரு நன்மை.
ஒன் மினிட்ல கட்டாக போகுது. ஆஹ் சரி, இப்ப நாங்க மூணாவது நன்மையை பார்ப்போம். நன்மை தீமையை வேறுபடுத்தல் அப்படின்னா இந்த தத்துவார்த்த அணு அணுகுமுறை என்ன செய்யும்னா எது நல்லது எது கெட்டதுங்கிறத எங்களுக்கு வேறுபடுத்தி காட்டுது. இதுதான் நல்ல விஷயங்கள், இதுதான் கெட்ட விஷயங்கள் சொல்லி இப்படி காட்டுறதால நாங்க தீமைக்குள்ள போக மாட்டோம். இப்போ ஒரு ஆஹ் அரசு அரசு ஆட்சியாளர் இருக்கிறாரு, அவரு சில செயற்பாடுகளை மேற்கொள்ளும் போது எங்களுக்கு விளங்கிடும், இது தீமை. என்னன்னு எங்களுக்கு தத்துவார்த்த அணுகுமுறையில நாங்க படிச்சுட்டோம், ஒரு இப்படி இருந்தா இது தீமைன்னு சொல்லி. அப்ப நன்மை தீமைகளை எங்களுக்கு வேறுபடுத்தி காட்டுது. அதே போல எண்ணக்கருக்களை ஆழமாக கண்டறிதல், ஏற்கனவே பார்த்த ஒன்றுதான். எண்ணக்கருக்களை என்ன செய்யும்? அது ஆழமாக கண்டறியும். நீதின்னு சொன்னா ஆஹ் நீதிங்கிறத ஃபுல்லா பிரிச்சு அது எப்படி உருவானுச்சு, அது ஏன் தேவை, அது இல்லாட்டி என்ன நடக்கும், இப்படி என்ன செய்யும், அது ஆழமாக எங்களுக்கு காட்டும். அதே போல மூல பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருதல். இவங்க கேள்வி கேட்பாங்க தானே, ஏன் இப்படி இருக்குது, ஆஹ் சமூகத்தை பார்த்து கேள்வி கேட்பாங்க. அந்த டைம்ல நிறைய பிரச்சனைகள் வெளி வெளியில வரும் அவங்க சிந்திக்கிறதால. நான் எங்களை மദ്രസ.